எல்லாருக்கும் வணக்கம். எங்களோட விழாவில் வந்துட்டு எங்களை ஆதரிக்கிறதுக்கும் எங்களோட வாழ்த்துக்கிறதுக்கும் வந்த எல்லாருக்கும் நன்றி. முக்கியமா சேதுல அண்ணனா வந்த Sivakumar sir, your family, Brinda, thank you for being here today. Vijay, உங்க பூச்செண்டு வாஸ் வெரி ஸ்பெஷல். அதை விட நீங்க சொன்ன வார்த்தைகள் was even more. Thank you so much. And ஞானவேலோட friends and my friends too, இங்க வந்து இருக்கிற தயாரிப்பாளர்கள் எல்லாருக்குமே நன்றி. பத்திரிகை நண்பர்கள், காஸ்டிங் க்ரூ ஆஃப் Thangalaan, முக்கியமா எல்லாத்துக்கும் மேல என் உயிருக்கும் மேலான என்னோட ரசிகர்கள், இங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நீங்க எல்லாம் நான் எவ்வளவு ஆவலா இருக்கணும் இன்னைக்கு ஆடியோ லான்ச்க்கோ இன்னைக்கு ரிலீஸ்க்கோ, அதை விட நீங்க ஆவலா இருக்கணும் எனக்கு தெரியும். ஸோ உங்க எல்லாரும் பார்க்கறதுக்கு ரொம்ப நன்றி. Thank you. நான் வந்து ஒரு சின்ன ஒரு thanks மட்டும் சொல்லிடுறேன். ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கு, அப்புறம் மறந்துடுவேன். இதுக்கு புலியார் சொல்லி போட்ட Gnanavel, Gnanavel is not here. Gnanavel Raja, இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கிறதுக்கு ஒரு தில்லு வேணும்பா. அது வந்து நீங்க தூளா பண்ணி கொடுத்துட்டீங்க. அதுக்கு ஒரு ஓ போடுறவங்களுக்கு, எனக்கு தங்கலானுக்கு வாழ்வு கொடுத்தவங்களுக்கு எப்பவுமே நான் நன்றி கடன் படுவேன். Because எனக்கு ரொம்ப, I think என்னோட வாழ்க்கையில இது ரொம்ப ஒரு மிக முக்கியமான படம். அண்ட் நன்றி, ரொம்ப நன்றி. And thank you Mrs Gnanavel, thank you Dhananjayan sir for all the things you do. உங்க அப்டேட்ஸை மிஸ் பண்றேன். So everyone, like cameraman Kishore, இந்த படத்துல வந்து அவர் வந்து ரொம்ப ஒரு ஸ்வீட் சைலண்ட் டைப். ஆனா இந்த படத்துல ஃபயரா பண்ணிருக்கும் Kishore, thank you for the wonderful work. எப்பவுமே நீங்க வந்து ஒரு எப்பவுமே அமைதியா நீங்க பண்ற ஒரு ஷூட்டிங்ல இருக்கும்போது நீங்க இருக்கிற விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. And I cannot forget Robin. Robin ഇവിടെ இல்ல, பட் ராபின் நன்னி, because ஒவ்வொரு ஷாட்டுக்கும் அவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டிருக்காரு, முதுகு வலியோடயே இருப்பாரு. And I want to mention him here. Stunner Sam, எங்க படத்துக்கு ஃபைட் மாஸ்டர். உங்களை நினைச்சாலே உடம்பெல்லாம் வலிக்குதுப்பா, அங்க வலி வாங்கியிருக்கேன். பட் அவர் சண்டை மட்டும்தான் போடல தவிர அவர் எல்லாருமே பண்ணி நம்மளை வந்து பயங்கரமா உற்சாகப்படுத்தினாரு. சாம் போயிட்டாரு வீட்டுக்கு, ட்வீட் பண்ண போயிட்டாரு. Okay, thank you Sam. இந்த படத்துல நிறைய ஆக்சுவலி ஹீரோ ஹீரோயினை விட இந்த படத்துல எல்லாருமே, என்னையும் இன்க்ளூடட், எல்லாமே முக்கியமான கதாபாத்திரங்கள். அதுல ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம் அந்த படத்துல நீங்க பார்க்க மாட்டீங்க, கேட்பீங்க. GV like another hero. நீங்க தெய்வ திருமகள், தாண்டவம், ஐ மீன் அந்த சாங்ஸ் இப்போ கூட நம்ம கேட்கிற போது அவ்வளோ நல்லா இருந்துச்சு.
இந்த படத்துல வந்து நீங்க எப்படி பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா நாங்க உணர்ந்த வலி, நாங்க உணர்ந்த வேதனை, அந்த எமோஷன்ஸ், அது எல்லாமே நீங்க வந்து ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் கொண்டு வந்திருக்கீங்க. And it's astounding. நீங்க பண்றதுலாம் ரொம்ப புது சவுண்ட்ஸா இருந்துச்சு, அவ்வளோ பவர்ஃபுல்லா இருந்துச்சு. And I really love you, man. I love the way you do your work and thanks a lot for the wonderful music.